Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 1/1/2025 புதன்கிழமை, மார்கழி மாதம் 17ஆம் நாள், துவிதியை திதி இன்று நள்ளிரவு 2:24 வரை. உத்திராடம் நட்சத்திரம் இன்று இரவு 11:46 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே இனிய தாராபலம் உள்ள எதையும் நிறைவாக செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், தனவரவுகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான 2025 புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்ல விதமாகவே பிறக்குது. என்ன மாதத்தின் முதல் ஒரு 4-5 மாதங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் ராசிநாதன் கொஞ்சம் நீச்சம் என்கின்ற ஒரு சாதகமற்ற நிலைமையில இருக்கிறார். ராசிநாதனை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களும் அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகள்ல, அதாவது கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லாதனால 2025ஆம் ஆண்டு நல்ல விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். வருடம் முழுமைக்கும் தேவையான ஒரு பண அமைப்புகளை முதல் 5 மாசத்திலேயே நல்ல விதமாக சேர்த்து வைத்தக்கூடிய அளவிற்கு தொழில், வியாபாரம் போன்றவைகளை பார்க்கக்கூடிய அளவிற்கு அளவினருக்கு எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மை இந்த 2025ஆம் ஆண்டு உண்டு. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்குங்க. கணவர், குழந்தைகளை பற்றி இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு பருவ வயது கடந்தவர்கள் இன்னும் திருமணமே ஆகலைங்க, வந்து வந்து தட்டி போகுதுங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு 3ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறி 7ஆம் இடத்தை பார்க்க போவதனால திருமண அமைப்புகள் இந்த வருடத்தின் இறுதியிலேயே, இந்த வருடம் இறுதிக்குள்ளேயே திருமணமே முடிந்து விடக்கூடிய தன்மை, வருட ஆரம்பத்துல உறுதிகள் இருக்கக்கூடிய அமைப்பு என அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல கல்வி மேன்மை, வேலை மேன்மை, குடும்ப மேன்மை போன்ற அமைப்புகளை நல்ல விதமாக செய்யக்கூடிய அமைப்புல தாங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்புல இந்த 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுன்றது 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு இனிய அமைப்பு. ஆக இந்த அமைப்பின் மூலமாக வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அத்தனை அமைப்புகளும் வெற்றிகளும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்படியே மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துல வந்துருது. 2ஆம் இடத்துல குரு வந்தாலே காசு பணம் வந்துருங்களே. காசு பணம் வந்துட்டாலே குடும்பத்துல நிம்மதியும் ஒரு சௌஜன்யமும் ஒரு நல்ல சகஜமான ஒரு அமைப்பும் சந்தோஷமும் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஆக எல்லா விதத்திலும் வெற்றிகள், சந்தோஷங்கள், குடும்ப நிம்மதிகள் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டாகத்தாங்க 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கு. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல கல்வி அமைப்புகள், நல்ல வேலை அமைப்புகள், வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு அமைப்பு, அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த பெரியவர்கள் எல்லாருக்குமே குழந்தைகள் இந்த வருஷத்திலேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகளை பார்ப்பது என அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல எல்லா விதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் தரக்கூடிய அமைப்புல தாங்க சர்வ நிச்சயமாக அமைந்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு. மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நிலைமையில 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. வருடத்தின் ஆரம்பத்திலேயே ராசிநாதனும் புதனும் சுக்கிரனும் சனியும் அனைவரும் அப்படியே உங்க ராசியோட யோகக்காரர்கள் 3 பேரும் சுக்கிரன், சனி, புதன் இந்த 3 பேருமே நல்ல நிலைமையில அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த வருடத்துல நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் கூட ஒரு நல்ல பெரிய அளவுல நன்றாக இருக்கிறது. மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கும். அதாவது 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, மே 14ஆம் தேதிக்கு மாறுகிறார். அப்போ கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். அதாவது தேவையற்ற செலவுகளோடு சேர்ந்து கொஞ்சம் பணம் காலி பண்ணக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ராசியிலே வந்து ராசியை சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் அல்லது மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லைங்க, கடன்லேயே இருக்குதுங்க, தொழில் நல்லா நடக்கலைங்க, வேலை நல்லா இல்லைங்க, எல்லாத்துலேயும் ஒரு சிக்கலுங்க, ரொம்ப முயற்சி பண்ணாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி இருந்து வந்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் ஆண்டுடைய சோதனைகள் எதுவுமே கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டு நல்ல விதமாக இருக்கக்கூடிய சோதனைகளே இல்லாமல் அத்தனையும் தீரக்கூடிய யோக ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். 25ஆம் ஆண்டிலிருந்தே குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கிறாரு. இந்த பாவகங்களை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும், குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரும், நட்புகள் மேன்மைகளை தரும். அதே போலவே கூட்டு தொழில் சிறப்படையக்கூடிய தன்மைகளும் உண்டு. தொழில் வியாபாரம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பை தருகின்ற நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது 2025ஆம் ஆண்டு. கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை, அதாவது கனவு நனவாகக்கூடிய தன்மை, அதிர்ஷ்டம் திரும்ப கிடைக்கக்கூடிய தன்மை, எல்லாம் நிறைவாக குடும்பம், வேலை, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய சந்தோஷம் திரும்பி வரக்கூடிய அருமையான ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்குங்க. 2 வருஷமாகவே நமக்கு நல்லாவே இல்லைங்களே. அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு கடகராசிக்காரர்களை அடித்து துவைத்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த வருஷம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அஷ்டமச்சனி என்கின்ற சாதகமற்ற அமைப்பு விலகப் போவது மிகப்பெரிய மேன்மை. கெட்டதெல்லாம் நடக்கிறது அப்படியே நின்னுட போகுது, இனிமேல் நல்லவைகள் மட்டுமே நடக்கும் என்பதை 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தரக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குங்க.
எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதுவரை தடையாகி போயிருந்த அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். திருமணம் நடக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும், நோய் தீரும், கடன் தீரும், தொழில் முன்னேறும், வியாபாரம் நன்றாக இருக்கும், விவசாயம் நன்றாக கை கொடுக்கும். எந்த துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு தடங்கல்கள் விலக்கக்கூடிய தன்மை. நம்மளால முடியாதோ, இவ்வளவுதானா நம்ம லைஃப், இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே என்கின்ற மாதிரி ஒரு மன அழுத்தம், கவலைகள், சகோதரர்களால் பிரச்சனைகள், மற்றவர்களால் பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, தொழில் பண்ற இடத்துல பிரச்சனைன்ட்டு எல்லா இடங்கள்லையும் பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு விலகப் போகுதுங்க. மிகச்சிறந்த நல்ல ஆண்டாக அமைந்திருக்கும் 2025 புத்தாண்டு கடகத்தினர் எல்லோருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் பாதி நன்றாகவும் பிற்பகுதி கொஞ்சம் தாமதத்தை தரக்கூடிய அமைப்புகளில் தாங்க இந்த 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. இன்னும் சொல்லப்போனால் சாதகமற்ற ஒரு தன்மைன்னு சொல்லப்படக்கூடிய அஷ்டமச்சனி இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆரம்பிக்கிறது. அந்த அமைப்பு ஒரு மாதிரியான பண பற்றாக்குறை அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஒரு நேரத்துல அஷ்டமச்சனி அமைப்பு பணம்னா என்ன, உறவுகள் எப்படிப்பட்டது, நண்பர்கள் எப்படிப்பட்டது என்பதை காட்டக்கூடிய ஒரு நிலைமை. ஆக 2025ஆம் ஆண்டை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, சாதகமும் சாதகமற்றதும் கலந்து செய்யக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆக சரிங்க, அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போதுன்றீங்க, ஏதாவது ஜோதிட ரீதியாக எதனால அதற்கான ஒரு அமைப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா உண்மைதாங்க. ஒரு நண்பர்களோட சேர்ந்து அப்படி ஆரம்பிக்கிறேன், இப்படி ஆரம்பிக்கிறேன், தெரியாத ஒன்றை செய்கிறேன் என்கின்ற அமைப்பு அந்த இடத்த வந்து இந்த இடத்துல இந்த வருஷத்துல வேண்டாம் என்கின்ற நிலைமை தான் ஜோதிட ரீதியாக சொல்ல முடியும். தெரியாத தொழிலை ஆரம்பிப்பது சற்று யோசித்து செய்ய வேண்டும். நண்பர்களோடு சேர்ந்து பண்றேன் அல்லது உறவினர்களோடு சேர்ந்து பண்றேன், மனைவி சார்ந்த கணவன் சார்ந்த உறவினரோடு சேர்ந்து புதிதாக ஒன்றை ஆரம்பிக்கிறேன் என்பதை மட்டும் கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் உஷாரா பார்க்கணுங்க. மற்றபடி சிலருக்கு வேலை மாற்றம் இருக்குங்க. அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை போகிறது, அல்லது வேலைக்குள்ளேயே செக்ஷன் மாறுதல் போன்றவைகள், தொழில் மாற்றம் போன்றவைகள், ஏதேனும் ஒரு மாற்றத்தின் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதகமும் சாதகமற்றவையும் கலந்து இருக்கக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. சிம்மத்தினர் எல்லோருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு முற்பகுதி ஆண்டு கொஞ்சம் ரொம்ப நல்ல சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்புல கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா முதல் 5 மாசத்திற்கு சனி பகவான் அப்படியே 6ஆம் இடத்துல இருக்கிறார், குரு பகவான் அப்படியே 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதோடு செவ்வாய் 11ஆம் இடத்துல ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறது மிகப்பெரிய யோக பலன்கள். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டை 2 பிரிவாக பிரிக்கலாம். முதல் பகுதி 6 மாசம் உங்களை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற லெவல்ல தொட்டதெல்லாம் தங்கம் என்கின்ற அமைப்புல அப்படியே சரளமாக எல்லாம் போய்க்கொண்டே இருக்கும். எதிர்ப்புகள் இருக்காது, கடனை சமாளிக்க முடியும், கடனே இருக்காது, கடனை அடைக்க முடியும், உடல் நலம் நன்றாக இருக்கும். எல்லா நிலைமைகளையும் அப்படியே சனி 6ஆம் இடத்தில் இருப்பது, 11ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்க.
அதே மாதிரி 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ராசியை பார்ப்பார் என்பது உடம்பும் மனசும் புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் 6 மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்திலிருந்து எல்லாமே கொஞ்சம் அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. சனி 7ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். சனி 7ஆம் இடத்திற்கு வந்தாலும் பாருங்களேன், கடவுள் உங்களுக்கு கை கொடுக்கிறார் பாருங்க. 6ஆம் இடத்திற்கு ராகு வந்து விடுகிறார். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு சீரான எதிர்ப்புகள் அற்ற நிலைமை, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை, நோய்களற்ற ஆரோக்கியமான ஒரு நல்ல சூழல், பணவரவு வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புன கன்னிராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் ஜாம் ஜாம் தாங்க இருக்கும். தொழில் முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வேலை மாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த வேலை மாற்றம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க 2025ஆம் ஆண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இந்த ஆண்டை சொல்லிடுவேன். 12 ராசிகளிலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஒரு நல்ல அமைப்பை அமைக்க போதுங்க. 1 2 அப்படின்றத வருஷப்படி பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் முதல்ல இருக்கு, 12ஆம் நம்பர் கடைசியில் இருக்குங்களே. அது மாதிரி இந்த ஆண்டு முதல் நிலையில 1ஆம் நம்பரா இருக்க பொறுத்து துலா ராசிக்காரங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பெயர்ச்சிகள் நடக்குது. அந்த 3 பெயர்ச்சிகளுமே சாதகமான அமைப்புல துலா ராசிக்காரர்களுக்கு வருதுங்க. அதாவது மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி 6ஆம் இடத்திற்கு வருவதும், மே 14ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்க போகிறதும், அதற்கப்புறம் ஜூன்ல நடக்க போகின்ற ராகு கேது பெயர்ச்சியில 11ஆம் இடத்திற்கு அப்படியே கேது வருவதும், மூன்றுமே அப்படியே நல்ல விதமாக என்ன பழமொழி வேணாலும் சொல்லலாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது, அப்படியாச்சு இப்படியாச்சு, பருத்தி புடவையாக்காச்சு, எது சொன்னாலும் துளாராசிக்காரங்களுக்கு சரியாகுங்க. மிக மிக முக்கியமா தேவையில்லாத கடன் தொல்லையில மாட்டிக்கிட்டு இருக்கிற துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தோட அந்த பயம் கலந்த உணர்வுகள், அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழல்கள் 2025ஆம் ஆண்டு வந்துருங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் நிம்மதி இல்லாம இருந்தவங்க, ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவங்க, எல்லா அமைப்புகள்லையுமே ஒரு அதாவது ஏதோ வந்தோம் போனோம்னு தாங்க வந்துகிட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுங்க, இந்த மாதிரியான சூழல்களில் இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்ப குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளால் சந்தோஷம், ஆண் பெண் போன்ற இருவருக்குமே அவர்களால் நல்ல விதமான தன்மைகள் நடக்கக்கூடிய, குடும்பம் அமைதியாக இருக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க 2025ஆம் ஆண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரட்டை நிலைத்தன்மை கொண்ட இரட்டை நிலைப்பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லதாகவும் இருக்கு, கொஞ்சம் சாதகமற்றதாகவும் இருக்குது என்கின்ற மாதிரியான அமைப்புல 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. வருடத்தின் முதல் 5 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பது எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு தெம்பு சக்தி எல்லாத்தையுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுத்துருது.
அதனால மே மாதம் வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வராது. அதே நேரத்தில் ராசிநாதன் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்கும் பலவீனமான நிலைமையில இருக்கிறார். இந்த ராசிநாதன் பலவீனமாக இருந்தாலும் ராசியை குருவா இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. அதற்கு பிறகு மாறக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி போன்ற அமைப்புகள்லாம் நல்ல விதமான தன்மைகளை தான் கொடுக்குது. ஜூன் மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்குங்க. திடீர்னு ஒரு இன்கம் வரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காசு பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, ஒரு இழுபறியில இருந்து வந்த விஷயங்கள் சாதகமாக உங்களுக்காக ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்பாவுடைய சொத்து வந்தது, அம்மாவுடைய சொத்து வந்தது, ரொம்ப நாளாக கேஸில் இருந்த ஒரு விஷயம் எனக்கு வந்தது, அதனால லம்சம்பா ஒரு அமௌண்ட் வந்ததுங்க. ஒரு 10 லட்சம் வந்தது, 50 லட்சம் வந்தது, 1 கோடி வந்தது என்பது போன்ற விருச்சிக ராசிக்காரனுடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல வருடத்தின் பிற்பகுதியில் வந்து பண வரவுகள் வரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டை சொல்லலாங்க. பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். வருடத்தின் பிற்பகுதியில், அதாவது அடுத்த வருட கடைசி அமைப்புகளுக்குள்ளேயே, அடுத்த வருடத்திற்குள்ளேயே திருமணம் நடந்துவிடக்கூடிய தன்மைகள் 2025ஆம் ஆண்டு இறுதி பகுதியிலே வந்திருக்கிறது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கேற்றாற் போல நற்பலன்கள் மட்டுமே வருட பிற்பகுதியில் நடக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க இந்த 2025. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் 2024 விட ஒரு பெட்டரா இருக்கக்கூடிய அமைப்புகள் 2025 கண்டிப்பாக உண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருந்தாலே கடன், நோய், வம்பு, வழக்கு போன்றவைகள் ஏதாவது ஒன்று. இப்போ நான் சொன்னேன் பாருங்க, கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற அமைப்புகளில் ஏதாவது ஒன்று எப்படியாவது அப்படியே தனுசு ராசிக்காரர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. மே 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படியே 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். ஆக கடைசி 7 மாதங்கள், முதல் 5 மாதங்கள் கொஞ்சம் சுமாராக அப்படியே ஒரு மாதிரி தம்முன்னு இருந்தாலும் கூட கடைசி 7 மாதங்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. பிற்பகுதி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய தன்மை, உடம்புல வந்து நல்ல விதமான சக்தி அமைப்புகள் இருக்கக்கூடியது. ஒரு நோயில பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட நோய் முழுக்க முழுக்க குணமாகக்கூடிய தன்மை, ஒரு 10 வயசு குறைஞ்சதை போல ஒரு இளமையான தோற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தன்மை. குரு பார்வைன்றது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய குரு வீட்டையே பார்ப்பது என்பது, சுபராகி பார்ப்பது என்பது எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே வருடத்தின் பின் 7 மாதங்கள் மிகப்பெரிய நல்ல அமைப்புகளில் இப்போது கண்டிப்பாக இருக்கின்றன. இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஜூன் மாதத்திலேயே 3ஆம் இடத்திற்கு ராகு வருகிறார். ராகு 3ஆம் இடத்திற்கு வருவது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அந்த வாய்ப்புகளை நீங்கள் அப்படியே உபயோகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது தனுசுவினர் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டு.
மகர ராசிக்காரர்களுக்கு மகா உன்னதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையுங்க. ஒரு 7.5 வருஷமா இந்த ஏழரை சனிங்கிற ஒரு அமைப்புல படாத பாடுபட்டு போயிட்டீங்க இல்லையா? அந்த ஏழரை சனி என்கின்ற அமைப்பு இந்த வருடம் மார்ச் மாதம் 29 உங்களுக்கு முழுசா முடியுதுங்க. பொதுவாகவே ஏழரை சனி முடிஞ்சோம்னா லைஃப் செட்டில் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதிங்க. இது வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் விலகிட்டதுனால அன்னையிலிருந்து நம்ம நல்லா இருக்கணுன்றது ஒரு விதி. அப்ப இந்த வருடத்தின் பிற்பகுதி 8 மாதங்கள் மிகச்சிறந்த நல்ல மேன்மையாக இருக்கக்கூடிய தன்மை மிகப்பெரிய அளவில் நன்றாக உண்டு. வீடு அமையும், வாகனம் அமையும், தொழில் அமையும், வியாபாரம் அமையும், கல்வி நன்றாக இருக்கும், திருமணம் போன்ற அமைப்புகள் பாக்கியங்கள் நடக்கும். கடந்த 4-5 வருஷமா வீட்டில் சுப விஷயங்களே நடக்கவே இல்லைங்களே. ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, ஒரு பேரம்பேத்தி பார்க்க முடியல, ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியல, எல்லாவற்றிலும் வந்து எனக்கு தடையாகவே இருந்துகிட்டு இருந்ததுங்க. வீட்டில் எந்த நேரமும் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இந்த மனுஷன் இப்படி இருக்க, நான் இப்படி இருக்க என்கின்ற மாதிரியாக இருந்த அத்தனை அமைப்புகளும் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே தீரக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. பணவரவு இருக்கும், நினைத்தது நடக்கும், எடுத்த காரியம் வெற்றியாக இருக்கும், உறவுகள் கை கொடுக்கும், நட்புகள் தெளிவாக சீராக இருக்கக்கூடிய தன்மைகள், நம்மளே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அளவிற்கு காசு பணம் இருக்கக்கூடிய தன்மை. இது வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட நம்ம வாங்கினது போக நம்ம அதை திருப்பி கொடுக்கறது அல்லது நம்மளே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு நமக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய சிறப்பான நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல. கும்பராசிக்காரர்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய வருஷமா அந்த 2025ஆம் வருஷம் கண்டிப்பாக இருக்கும். ஜென்மச்சனியில அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தெளிவுகள், தீர்வுகள், விடுதலைகள் போன்றவைகள் இந்த வருஷத்துல கிடைக்குதுங்க. இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியின் மூலமா ஜென்மச்சனி என்கின்ற ஒரு மிகப்பெரிய கெட்ட அமைப்பு உங்களை விட்டு விலகுது. கடந்த காலங்களை ரொம்ப சோதனைகளை அனுபவிச்சிட்டீங்க. 2024 நல்லா இல்லை, 2023 நல்லா இல்லை. அதுவும் 30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு வயதிற்கு ஏற்றாற்போல எதுவுமே கிடைக்கல. வேலை, தொழில், அமைப்புகள், குடும்ப அமைப்புகள், விவசாய அமைப்புகள், வியாபார அமைப்புகள் எதுவுமே நல்லா இல்லாத அத்தனை நிலைகளும் 2025 படிப்படியாக விலகுங்க. வாழ்க்கைன்றது சூ மந்திரகாளின்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல எல்லாம் நடந்துடுறது இல்லைங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஒரு மாற்றங்கள் வரும். அப்போ ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய ஒரு 8 மாதங்கள் மிகச்சிறந்த யோக மாதமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குருப்பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே ராசியை குருபார்க்கக்கூடிய அமைப்பும் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து விடுகிறது. அப்புறம் என்னங்க, எல்லாம் உங்கள் பக்கம்தான், ஜாம் ஜாம்னு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சிறப்பாக வந்து விடுகின்றன. கும்பராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம், கும்பராசிக்காரர்கள் வந்து கண்களில் வந்து கொண்டிருந்த கண்ணீர் இந்த வருஷத்தோட கண்டிப்பாக நிற்க போதுங்க. மனசு கொஞ்சம் தெம்பாக போகுது, உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்க போகுது, எதையும் சமாளிக்க முடியும்னு தைரியம் வரப்போகுது, குடும்பத்தில் சந்தோஷம் வரப்போகுது, வழக்குகள் வெற்றியாக போகுது, வியாபாரம் நன்றாக இருக்க போகுது, தொழில் முன்னேற்றத்தை அடைய போகிறது. எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல ஆண்டுங்க 2025ஆம் ஆண்டு. அப்படியே படிப்படியாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.
மீனராசிக்காரர்களுக்கு முதல் 4 மாதங்கள் செலவுகள் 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 விரயங்கள் அப்படிங்கிறதா இருக்கும். செலவுகள் வேற, விரயங்கள் வேற. செலவு பண்றதுன்றது நமக்கு ஒரு பொருளை விருப்பமானதை வாங்குறது, விரயம் பண்றதுன்றது தேவையில்லாத ஒண்ணுல போய் செலவு பண்றது. இந்த மாதிரியான அமைப்புகள் முதல் 4 மாதங்கள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. உண்மையை சொல்ல போனால் ஜென்மச்சனி என்பது ஒரு சாதகமற்ற ஆண்டு தான். அப்ப சாதகமற்ற ஆண்டுனா ஒரு மாதிரி நல்லதும் கெட்டதும் கலந்த அமைப்பாக மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கும். 50 வயது தாண்டியவர்களுக்கு பொங்கு சனி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் ஆரம்பிக்குது. இது ரொம்ப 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 நல்லா இருக்கும். அதாவது வீடு வாகன சேர்க்கைகள்லாம் இருக்கும். நல்ல வீடு கட்டுவீங்க, கையில் இருக்கிற பொருளை செலவு பண்ணி ஒரு நிலம் வாங்குவீங்க, வீட்டு மனை வாங்குவீங்க. வீடே புதிதாக ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னொரு வீடு அமையக்கூடிய அமைப்பு, நற்பொருள் சேர்க்கை போன்றவைகள் 50 வயது கடந்த மீனராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய அதே சூழல்ல 30 வயது 40 வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பணம்னா என்னன்னு காட்டக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனி அமைப்புங்க. அது இந்த 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்குது. அப்ப பிற்பகுதி 8 மாதங்கள்ல ஏதேனும் ஒரு நிலையில இளைய பருவத்துல வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ரொம்ப பக்குவமா நிதானமா எதுலையும் பண விஷயத்துல காசு விஷயத்துல ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல உறவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. புதுசா தெரியாத ஒரு தொழிலை போய் நான் ஆரம்பிக்கிறேன் வேண்டாங்க இந்த வருஷம். ஷேர் மார்க்கெட்டு போன்றவைகளில் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ப வேண்டாங்க யாரையுமே. ஒரு தூண்டில் போடுற விஷயங்கள்லாம் இந்த வருஷம் இருக்குங்க. ஐயா ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க, நான் 1 கோடி ரூபாய் அதை ஆக்கி தர்றேன் என்கின்ற மாதிரியாக பண விஷயத்தில் எதையும் நம்பாமல் யாரையும் நம்பாமல் நம்முடைய திறமைகளின் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்க வேண்டிய ஆண்டாக அமைந்திருக்குங்க 2025ஆம் ஆண்டு மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இப்போது. இதுவரை 12 ராசிகளுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.